என் பேர் ஈசா ஷஃபீக், காயல்பட்டினம். நான் சதகுத்துல்லாப்பா கல்லூரியில் தேர்டு பிகாம் படிச்சுட்டு கொண்டிருக்கிறேன். என்னுடைய காலேஜை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சொல்லக்கூடியது என்னென்றா, சுன்னத்துல் ஜமாத் என்று சொல்லக்கூடிய வகாபிகள் தான் அதிகமாக நிறைஞ்சிருக்கிறாங்க. அவங்க எங்ககிட்ட கேட்ட ஒரு கேள்வி, சுன்னத்துல் ஜமாத்து எங்கக்கூடிய போர்வையில் இருக்கக்கூடிய வகாபிகள் தான் எங்ககிட்ட கேட்ட கேள்வி, சுபஹான மௌலிதை ஏற்றியது யாருங்கிற நிலையே எனக்கு தெரியல, சுபஹான மௌலிதை ஏற்றின ஆசிரியர் யாருங்கிறது தெரியல. அப்படி இருக்கத்தக்கன நீங்க அதை என்னாண்டு புனிதமா கருதி ஓதுகிறீர்கள், அதுக்காக பதிலாக குர்ஆனை ஓதலாமே எங்கக்கூடிய கேள்வியை எங்கிட்ட வச்சாங்க. அதுக்கு தெளிவான பதிலை தருமாறு கேட்டுக்கிறேன்.
அன்பார்ந்த பெரியவர்களே, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஒரு விஷயம் யார் சொன்னதுங்கிறதல்ல, அந்த விஷயம் எப்படி குர்ஆன் ஹதீஸுக்கு உடன்பட்டிருக்கிறதா அல்ல முரண்பட்டிருக்கிறதா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதைத்தான் பார்த்தாங்க. இது நாங்க சொன்னல எந்த விஷயத்தையும் கூட. உதாரணத்துக்கு வேணா ஒண்ணு சொல்லி காட்டிடுறேன். இந்த ஓதி பார்க்கறது கூடுமா கூடாங்க பிரச்சனை இருக்குல்லங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷிர்க்குள்ள வாசகம் இருந்தா அது ஓதி பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அது சில பேர் என்ன செய்யணும், பொதுவா ஓதி பார்க்க கூடாதுன்னு வழங்கினாங்க. இந்த அம்ர் இப்னு ஹஸ்ம் ரலியல்லாஹு அன்ஹு குடும்பத்தை சார்ந்தவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வர்றாங்க. வந்து யாரும் சொல்லலாம், ஓதி பார்க்க கூடாது தடுத்ததா கேள்விப்பட்டோமே, உண்மையா? நாங்களாம் விஷஜந்து ஏதாவது கடிச்சிட்டாக்கா மந்திரம் படிக்கிற பழக்கம் குடும்பத்துக்கு இருக்குதே அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப ஸல்லல்லாஹு என்ன சொன்னாங்க, நீங்க படிக்கிற மந்திரத்தை படிச்சு காமிங்கன்னாங்க. படிச்சு காமிச்சாங்க. கேட்ட நபியில் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, இதுல எந்த விதமான தவறும் இல்லை, தாராளமாக நீங்க இந்த மந்திரத்தை படிக்கலாம்னாங்க. முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்ப நமக்கு என்ன வழங்கணும், யார் செய்யறாங்கிறதல்ல. இப்ப இந்த அம்ர் இப்னு ஹஸ்ம் ரலியல்லாஹு அன்ஹுடைய குடும்பத்தினர் அஜாமுஜாலா காலத்திலிருந்து செஞ்சுட்டு வர்றாங்க. இத வாசகத்தை தான் பாக்குறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுல தப்பு இருக்கா இல்லையா? இல்ல இல்ல செய்யுங்கன்ட்டாங்க. நம்மளும் இப்ப அப்படித்தான். அது சும்மா யார் படிச்சாங்க யார் படிக்கங்கிற தேவையில்லை, விவரம் என்ன, நல்லதா செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். யாரு செய்ய அவர் மார்க்கம் அப்படி ஒரு அளவுகோலை தேவையில்ல. நீ ஒரு விஷயம் யாரு செய்கிறார்கள் அதையும் பார்த்து முடிவெடு என்று நம்ம மார்க்கம் சொல்லல. சொல்லப்படக்கூடிய கருத்து சரியா என்பதுதான் நம்முடைய மார்க்கம் அளவுகோலா தருது. அதனால தெரியாதனால சொல்லக்கூடாதுங்கிற வாதம் அர்த்தமற்றது. அடுத்து அவங்க சொல்றாங்க ஒரு காரணத்தை வச்சாங்க. எப்படின்னு சொன்னாக்கா, அந்த நேரத்தில் குர்ஆனை ஓதலாமே, இப்படிதான் சில பேர் வழி கெடுப்பாங்க. அதாவது டைரக்டா மௌலிது ஓத வேணாம்னு சொன்னாக்கா நம்ம அடையாளம் கண்டுபிடிச்சிருக்கோம்ல, ஏன்னு சுன்ன ஜமா சுன்ன ஜமான்னு சொல்லிட்டு மௌலிது ஓதக்கூடாங்கிறாரு, அப்ப இவரும் வாவுதான் போல தெரியுது, வாவுனா வஹாபின்னு அர்த்தம், இதுதான் வாவுதான் போல தெரியுதுன்னு நினைச்சிருவாங்கன்னு சொல்லிக்கிட்டு ஒரு தந்திரத்தை கையாளுறது. அந்த நேரத்துல நீங்க குர்ஆனை ஓதலாம் தாங்க. நம்ம பாமர பேர் நினைப்பான், ஆமா குர்ஆன் ஒரு சிறந்ததானே, இதை தான் சொல்லு, குர்ஆன் ஒரு நல்லதா மௌலிது ஒரு நல்லதா ஒரு கேள்வி வைக்கிறது. அவன் சொல்லுவான் குர்ஆன் ஒரு தான் நல்லது, அது சந்தேகமே கிடையாதுல்ல, அப்ப அந்த இடத்துல அது ஓதிருங்களேன் அப்படிங்கிறது. இப்படி ஏமாத்துவாங்க. இந்த அளவுகோலு இந்த உலகத்துக்கு எல்லா விஷயம் பொருந்துமா? உடனே நம்ம திருப்பி கேட்கணுங்க. இப்படி அது சொன்ன ஜமாத் சொல்லிக்கிட்டு இப்படி கேள்வி கேட்கறாங்களாம், நம்ம என்ன செய்யணும், நம்மளும் திருப்பி கேள்வி கேட்கணும். ஏங்க சரி, ரொம்ப நல்லது. இந்த குர்ஆன் ஓதுறது நல்லதா, பிள்ளைகள்லாம் இந்த ஸ்கூல் புக்கு படிக்கிறதெல்லாம் நல்லதான்னு கேளுங்க. அவர் சொல்லுவாரு குர்ஆன் ஓதுறது தான் நல்லது. அப்படியா, இனிமே உங்க பிள்ளைகளெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பாதீங்க, உங்க வீட்டுல குர்ஆனை வச்சா ஓதி கொடுத்துருக்கீங்க அப்படிங்க நம்ம. அடுத்து ஏங்க குர்ஆன் ஓதுறது நல்லதா, தினத்தந்தி, தினகரன், தினமணி, தி ஹிந்து எக்ஸ்பிரஸ் படிக்கிறதா நல்லதான் கேளுங்க. குர்ஆன் படிக்கிறதா நல்லதும் பாரு. இனிமே இந்த பேப்பர் எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்காதீங்க, எந்த பேப்பரும் இங்க படிக்க கூடாது. ஏன் அந்த நேரத்துல குர்ஆன் ஓதுங்க. ஒரு ஆளு கடிதம் வந்துச்சுங்க, படிச்சுட்டு இருக்கிறாருங்க, அவர்கிட்ட போய் குர்ஆன் படிக்க நல்லதா கடிதம் படிக்க நல்லதா? குர்ஆன் தான், கடிதம் படிக்காத நீ அப்படின்னு சொன்னா எவ்வளவு பிரச்சனை. இந்த அளவுகோலை வச்சா கடைசியில புகாரியையும் படிக்க முடியாது. ஒரு புகாரி படிக்கிறார் ஒரு ஆளு, அவர்கிட்ட போய் குர்ஆன் ஓதுறது நல்லதா புகாரி படிக்க நல்லதா? குர்ஆன் ஓதுறதா நல்லது, புகாரி மூடி வச்சு போடு. இந்த உலகத்துல குர்ஆனை தவிர வேற எதையுமே ஓத முடியுமா? அவர் தாலீம் புக்கம் படிக்க முடியாது. அவரை கேட்கணும், தாலீம் புஸ்தகம் படிக்க நல்லதா குர்ஆன் ஓதுறது நல்லதான்னு கேளுங்க. இல்ல குர்ஆன் தான், அப்ப தாலீம் புஸ்தகம் படிக்க வந்துரு. அதனால ஒவ்வொரு துறையும் தெரியணுங்க. அல்ல குர்ஆன் சொல்றான்ல, எல்லா விஷயமும் படிச்சுக்கணுங்கிறான்ல. குர்ஆன் மட்டும் ஓதிக்கிட்டே இருந்தா போதுமா? வணக்கம் செய்யணும்ல. குர்ஆன்கிறது எதுக்கு வந்து நமக்கு? ஓதிக்கிட்டே இருங்க, அதுக்கா? வாசிக்க மட்டுமா? வாழ்க்கைக்கும் தான். வாசிக்க வேண்டும், வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்த வேண்டும். ஒரு ஆளு ஓதுறாரு, அகிமுசலா அகிமுசலா, தொழில் நிலைநாட்டுங்கள், தொழில் ஓதிக்கிட்டே இருக்கிறாரு. எப்ப இவர் தொழுவுறது? குர்ஆனை மூடி வைக்கணும், தொழுவணும். அதே போல அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா, இறை நம்பிக்கையாளர்களே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஸலவாத் சொல்லுங்க, சலாம் சொல்லுங்கங்கற இறைவன் சொல்றான். இவர் ஓதிக்கிட்டே இருக்கிறாரு, சலாம் சொல்லுங்கள், சலாம் சலவாத்து கூறுங்கள். இவர் எப்ப சலாம் சொல்றது சலவாத்து கூறுறது? குர்ஆன் மூடி வச்சாதான் முடியும். குர்ஆன் மூடி வைக்கணும். அல்லாஹ் சொல்லிட்டான்ல, இவர் சலவாத்து ஓதணும். அப்பதான் குர்ஆன் பரம் நடக்கிறாரு. அதனாலதான் குர்ஆன் பரம் நடக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம மௌலிது ஓதுறோம். அல்ல குர்ஆன் சொன்னால சலவா சொல்லுங்கண்டு அதை அமுலுபடுத்த தான் நம்ம மௌலிது ஓதுறோம். குர்ஆன்ங்கிறது வாசிக்கவும் வாழ்க்கைக்கும். அதனால் ஓதவும் வேண்டும், ஓதன பரம் நடக்கவும் வேண்டும். அதனாலதான் மௌலிது ஓதப்படுகிறது.
அருமையான சகோதரர்களே, இந்த சுபஹான மௌலிது எழுதுனது யாரு? ஆளு தெரியல. எனவே சந்தேகத்துக்குரிய ஒன்ன ஓதக்கூடாதுன்னு உள்ள வளமையை உண்டாக்கி வச்சது. இன்னைக்கு யாரு கேள்வி கேட்டாலும் அல்லாஹ்வுடைய தௌஃபீக், இங்க வந்த எல்லா சகோதரர்களும் நான் சுன்னத்துல் ஜமாத்தை சார்ந்தவன் தான் பதில். அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றியை நமக்கு தந்திருக்கிறான். யாரும் மாற்றமான கருத்து இல்ல. என் பெயர் என்னது, நான் சுன்னத்துல் ஜமாத். அல்லாஹ் தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. ஒருவர் ஒரு கட்டுரையை, ஒரு கவிதையை எழுதுகிறார். உதாரணமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை எழுதுகிறார். அவருடைய நோக்கம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை பரப்புவது மட்டும்தான். இப்படி ஒருவருடைய எண்ணம். இன்னொருவருடைய எண்ணம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழும் பரவ வேண்டும், என் புகழும் பரவ வேண்டும். என் புகழும் பரவ வேண்டும் என்று எண்ணக்கூடியவர் தான் நான் இன்ன கிதாபை எழுதியவன் என்று சொல்லி தன் பெயரையும் கூட சேர்த்து இணைப்பார்.
சுபஹான மௌலிதை எழுதியவருடைய ஒரே நோக்கம் என் பெயர் பரவ வேண்டாம், ஒரு கண்மணி நாயகத்தினுடைய பெயர் மட்டும்தான் பரவ வேண்டும் என்ற இஹ்லாசான நோக்கம், இஹ்லாசான பரிபூர்ணமான இஹ்லாசான நோக்கமுள்ள ஒரு புகழை படிக்க வேண்டுமா? இஹ்லாசும் தன் புகழும் சேர்ந்திருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு தன் பெயரை இணைத்து இது உரிமை ஆசிரியருக்குரியது என்று எழுதுவோருடைய அந்த இஹ்லாஸ் கலப்பு சேர்ந்த இஹ்லாஸ் உள்ளதவருடைய புத்தகத்தை படிக்க வேண்டுமா? கலப்பற்ற எந்த விதமான எண்ணமும் இல்லை. முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய புகழ் மட்டும் தான் இருக்க வேண்டும், என் பெயர் அதில் பரவவே வேண்டாம் என்று முழுமையாக தூய்மையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழ் மட்டும் இருக்கும். சுபஹான மௌலித் காலம் காலம் இருக்கும், கியாமத் நாள் வரையிலும் இருக்கும். இன்று ஒரு கூட்டம் ஜாக் என்று மாறி, டி என் டி ஜே என்று மாறி, எல்லோரும் இன்று சுன்னத் வல் ஜமாத் என்று வந்ததின் அறிகுறியே சுன்னத் வல் ஜமாத் வெற்றி பெற்ற கூட்டமாக மாறிவிட்டது. எல்லோருக்கும் சொல்லுங்கள், நாங்கள் இஹ்லாசான பெயர் கொண்ட அந்த மௌலிதை ஓதிக்கொண்டே இருப்போம் என்று பதில் சொல்லுங்கள். உங்களை போன்ற ஆதர் உரிமையாளர் ஆசிரியர் என்று எங்கள் இஹ்லாசான இமாமுக்கள் போடவில்லை என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள்.